Mangani multi tech. இன்னைக்கு லஞ்சுக்கு ஒரு easy ஆன சிம்பிளான ஒரு tasty ஆன ஒரு egg rice பண்ணலான்னு இருக்கேன். அதை எப்படி பண்ணலாங்கன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி egg rice பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரொம்ப easy ஆக ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சி வர்ற நேரத்துக்கு ஒரு 4 பல்லு பூண்டு ரொம்ப பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதை ஒரு 30 செகண்டு நம்ம வதக்கி விட்டுறலாம். அது வதங்கின பிறகு 2 பச்சை மிளகாயை 2ஆக அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, கண்ணாடி பதம் வதங்கினா போதும். வதங்கி வரட்டும் பார்க்கலாம். இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, கண்ணாடி பதம் வந்திருக்கு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப குழஞ்சி வரக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு 80% வதங்கினா போதும். இதுக்கு நம்ம பூண்டு போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். எதுக்கு? இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக போடுங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் புதினா போட்டுடலாம். புதினா வந்து நல்ல வாசனை இருக்கும், அதனால புதினா போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த எண்ணெய் தனியாக வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுனாலே நமக்கு வதங்கிருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதெல்லாம் கரம் மசாலாலாம் போட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் வந்து 1 கப் rice எடுத்திருக்கேன், பாஸ்மதி rice. அதுக்கு நான் வந்து 3 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் 5 முட்டை வரையும் எடுத்துக்கலாம். இதையெல்லாம் ஓரமாக நகர்த்தி விட்டுட்டு நம்ம இந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், மசாலாவிலையும் உப்பு போட்டிருக்கோம். எக்குக்கு மட்டும் இப்போ உப்பு போடலாம். போட்டுட்டு இதை நம்ம அப்படியே கிளறி விடலாம். முட்டை வேகிற வரையும் நம்ம இப்போ அதை கிளறணும். ரொம்ப பொடியாக கிளறணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கிளறிக்கோங்க.
சில பேருக்கு கொஞ்சம் அப்படியே பெருசு பெருசாக முட்டை இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கிளறு கிளறிட்டு விட்டுடுங்க. அது வெந்து வரும்போது மறுபடியும் கிளறலாம். இப்போ நான் இதில் சாதத்தை வேக வச்சு ஆற வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு பச்சை பட்டாணி, அதாவது பச்சை பட்டாணி க்ரீன் பீஸ் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம்.
என்ன rice இது?
பாஸ்மதி rice. இது அப்படியே நல்லா சாதம் உடையாமல் மேலாப்பில் கிளறி விடலாம். இப்போ இதில் நம்ம 2 பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கோம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகு பொடி ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு போட்டுக்கோங்க. நல்ல வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா கிளறிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மறுபடியும் பெப்பரோ இதோ போட்டுக்கலாம். வேறு எதுவும் காரம் மிளகாத்தூளோ கரம் மசாலாவோ இனி போடக்கூடாது. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா கிளறியாச்சு. உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் மேலாப்பில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கேன். இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ரிச்சாக செய்யலாம். எப்படின்னா நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கும் போது கேப்சிகம் போடலாம், முட்டைக்கோஸ் போடலாம், பீன்ஸு, கேரட்டு எல்லாமே போட்டுக்கலாம். பன்னீர் கூட போடலாம். கூட சின்ன சின்னதாக எடுத்து ஃப்ரை பண்ணி பன்னீர் கூட போடலாம். இது எல்லாம் போட்டு செஞ்சு லஞ்சுக்கு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ஒரு துளி சாதம் கூட வைக்காமல் சாப்பிடுவாங்க. வீட்லேயுமே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம டேஸ்டிங் செஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம பெப்பரும் பச்சை மிளகாய் மட்டும் போட்டதுனால இந்த கலரில் இருக்குது. தக்காளி வந்து ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கோம். அதனால நமக்கு பெருசாக கலரெல்லாம் வராது. மிளகாத்தூள் அதெல்லாம் போடல, கரம் மசாலா மட்டும்தான். அதனால் இந்த கலரில் இருக்குது. மிளகாத்தூள் சாஸு எல்லாம் போட்டோம்னா கலர் மாறி வரும், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதெல்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து chicken gravy, egg gravy, mutton gravy எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சில்லி சிக்கன், சிக்கன் 65 அது மாதிரி பன்னீர் சிக்கன் அது மாதிரியும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது சூப்பராக டேஸ்ட் ஒத்து வரும். இதே அளவுகளோட ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக உடனடியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.